அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக செயற்குழு கூட்டம். மோதவுள்ள சிவி.சண்முகம் மற்றும் KP Munusamy. அதிமுகவின் இரட்டை தலைமையை ஒற்றை தலைமையாக மாற்றி அதிமுகவின் பொதுச் செயலாளராக வலம் வந்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். ஒரு காலத்தில் அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்களாக வலம் வந்தவர்கள் சிவி.சண்முகம் மற்றும் KP Munusamy போன்றோர்கள். தற்பொழுது இவர்கள் இருவரும் இரண்டாம் கட்ட தலைவராக அதிமுகவில் கோலோச்சி வருகிறார்கள். குறிப்பாக அதிமுக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையின் கீழ் இயங்கி வருகிறது. அதிமுகவின் சார்பாக 3 முறை முதலமைச்சராக இருந்த ஒபிஎஸ் அவர்கள் வெளியேற்றப்பட்டு விட்டார். 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை பதிவு செய்தது. இது அதிமுக வரலாற்றில் இல்லாத அளவிற்கு படுமோசமாக இருந்தது. ஒபிஎஸ் அவர்களை வெளியேற்றிய அதே அதிமுகவினர் தற்பொழுது ஒபிஎஸ் அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து வருகின்றார்கள். காரணம், ஒபிஎஸ் அவர்களால் தென் தமிழகத்திலும் டெல்டா பகுதியிலும் கணிசமான வாக்குகள் பிரிவதாக இவர்கள் நம்புகிறார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ஒபிஎஸ் அவர்கள் இல்லாமல் தென் தமிழகத்தில் அதிமுகவால் அரசியல் செய்ய முடியாது என்ற சூழல்தான் தற்பொழுது உருவாகி உள்ளது. ஓபிஎஸ்ஐ அதிமுகவிலிருந்து விலக்குவதற்கு முக்கிய காரண காரியமாக இருந்து செயல்பட்டவர் சிவி.சண்முகம். ஜெயலலிதா மறைவின் பொழுது அதிமுகவினுடைய முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். பின்பு சசிகலா முதலமைச்சர் பதவியை பெற காய் நகர்த்திய போது அதிமுகவிற்குள் மோதல் மூண்டது. அப்பொழுது ஒபிஎஸ் தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தர்ம யுத்தத்தை தொடங்கினார். அந்த காலகட்டத்தில் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக நின்றவர்தான் KP Munusamy அவர்கள். அதிமுகவில் முக்கிய தலைவராகவும் அமைச்சராகவும் வலம் வந்த KP Munusamy அவர்களை அதிமுகவிலிருந்து வெளியேற்றி அவரது அரசியல் எதிர்காலத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியவர் சசிகலா அவர்களே. எனவே சசிகலாவின் மீது தீரா பகை கொண்டிருந்தார். இந்த காலகட்டத்தில்தான் ஒபிஎஸ் அவர்கள் சசிகலாவிற்கு எதிராக தர்ம யுத்தத்தை தொடங்கினார். அப்பொழுது ஒபிஎஸ் அவர்களுக்கு முதல் ஆளாக குரல் கொடுத்தவர் KP Munusamy தான். KP Munusamy அதிமுகவில் சசிகலாவின் குடும்பம் இருக்கக்கூடாது என்று நினைப்பவர்களில் ஒருவர். சசிகலா குடும்பம் இல்லாத அதிமுக தான் தேவை, அதுதான் அதிமுகவிற்கும் நல்லது, அனைவருக்கும் நல்லது என குரல் கொடுத்து வந்தார். பின்பு KC Munusamy அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களினுடைய தளபதி போன்று செயல்பட்டு வந்தார். அனைத்து முக்கிய முடிவுகளிலும் KP Munusamy அவர்களை கேட்டே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்தும் வந்தார். இதன் பின்பு சசிகலா அவர்கள் சிறைச்சாலை சென்றார். மீண்டும் ஒபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைக்கப்பட்டார். அந்த இணைப்பு பேச்சுவார்த்தையில் ஒபிஎஸ் சார்பில் பங்கு பெற்று அனைத்து டிமாண்டுகளையும் வைத்தவர் KP Munusamy அவர்களே. எனவே அதிமுக ஒருங்கிணைக்கப்பட்ட போது ஒருங்கிணைப்பாளராக ஒபிஎஸ் அவர்களும், இணை ஒருங்கிணைப்பாளராக முதலமைச்சர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களும், துணை பொதுச் செயலாளர்களாக ஒபிஎஸ் சார்பில் KP Munusamy அவர்களையும், எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் சார்பில் வைத்தியலிங்கம் அவர்களையும் நியமனம் செய்திருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் KP Munusamy அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் ஆதரவு வட்டத்திற்குள் வந்தார். இது ஓபிஎஸ்ஐயே அதிர்ச்சி அடைய செய்தது. ஒபிஎஸ் பின்னால் சென்ற அனைவரையுமே எடப்பாடி தனது ஆதரவாளர்களாக பிற்காலத்தில் மாற்றிக்கொண்டார். இருப்பினும் ஒபிஎஸ் கட்சியின் நலன் கருதி இதை பெரிதுபடுத்தாமல் கட்சிக்குள் பயணம் செய்தார். இதன் பின்புதான் ஒபிஎஸ் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். ஒபிஎஸ் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட போது அதற்கு முன்மொழிவு செய்தவர் சிவி.சண்முகம் அவர்களே. ஒபிஎஸ் பிரச்சனை செய்து கொண்டு வெளியேறிய போதும் அப்பொழுதும் ஓபிஎஸ்ஐ கடுமையாக சாடியவர் சிவி.சண்முகம் அவர்களே. இதேபோன்று இரட்டை தலைமையிலிருந்து ஓபிஎஸ்ஐ விலக்கி அவரை வெளியேற்ற துடித்தவர்களில் சிவி சண்முகமும் முதன்மையானவராக கருதப்படுகிறார். அதாவது பொதுக்குழு செயற்குழுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளையும் நிராகரிக்கிறோம் நிராகரிக்கிறோம் என்று பொதுக்குழு கூட்டத்திலேயே கோபமாக பேசினார். இதன் பின்பு ஓபிஎஸ்ஐ அந்த பொதுக்குழு கூட்டத்திலேயே கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என குரல் கொடுத்தார். அப்பொழுது KP Munusamy அவர்கள் அது இப்பொழுது தேவையில்லை என அந்த மேடையில் கூறியபோது சிவி.சண்முகம் அவர்களோ, நீங்கள் என்ன ஓபிஎஸ்ஸின் ஆளா என அங்கேயே கேள்வி கேட்டார். அப்பொழுதே இருவருக்குள்ளும் மோதல் மூண்டது. இதுபோன்று ஓபிஎஸ்ஸை தொடர்ந்து எதிர்த்து வந்த சிவி.சண்முகம் அவர்கள் தற்பொழுது 6 பேர் கொண்ட அமைச்சரவை எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்திற்கு சென்றது. அந்த கூட்டத்தில் சிவி.சண்முகம் அவர்களும் இருந்தார். சிவி.சண்முகமும் தற்பொழுது அதிமுகவின் நலனுக்காக ஓபிஎஸ்ஸை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என குரல் கொடுத்துள்ளார். இது அனைவரையும் அதிர்ச்சிக்கும் ஆச்சரியத்திற்கும் உள்ளாக்கியுள்ளது. ஏனெனில் ஒரு காலத்தில் தொடர்ந்து ஓபிஎஸ்ஸை எதிர்த்து வந்தவர் சிவி.சண்முகம். ஓபிஎஸ்க்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்தவர் KP Munusamy. இப்பொழுது KP Munusamy ஒபிஎஸ் எதிர்ப்பாளராகவும் சிவி.சண்முகம் ஓபிஎஸ்ஸை அதிமுகவிற்குள் இணைக்க வேண்டும் என்ற குழுவிலும் இருந்து வருகிறார்கள். KP Munusamy அவர்கள் ஓபிஎஸ்ஸை தொடர்ந்து ஆதரித்து வந்தார். ஆனால் அவர் தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தீவிர ஆதரவாளராக மாறிவிட்டார். இந்த முன்னாள் அமைச்சர்கள் 6 பேரும் ஒபிஎஸ் சசிகலாவை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என பேசிவிட்டு வந்த மறுநாளே KP Munusamy அவர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்திற்கே சென்று, நீங்கள் சசிகலா ஓபிஎஸ்ஸை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டாம், அது தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கும், சசிகலா மீண்டும் கட்சிக்குள் வந்தால் நாம் அனைவரும் அடிமை போன்று செயல்பட வேண்டும், அதிமுகவை அவரே கைப்பற்றிக் கொள்வார், இது தேவையில்லாத தலைவலியை உருவாக்கும், உங்களுக்கு பின்னால் நான் இருக்கின்றேன், எனவே நீங்கள் மீண்டும் பிரிந்து போனவர்களை அதிமுகவில் சேர்க்க வேண்டும் என்ற மனநிலையை விட்டுவிடுங்கள் என கூறிவிட்டு வந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி கூட்டப்பட உள்ளது. ஓபிஎஸ்ஐ வேண்டாம் என்று நிராகரித்த சிவி.சண்முகம் ஒரு பக்கமும், ஓபிஎஸோடு சென்று தற்பொழுது ஓபிஎஸ்ஐ எதிர்க்கும் KP Munusamy ஒரு பக்கமும் இருந்து வருகிறார்கள். இந்த செயற்குழு கூட்டத்தில் எப்படியும் ஒருங்கிணைப்பு பற்றிய பேச்சு எழும். அப்பொழுது அதிமுகவிற்குள் இரு குழுவாக பிரிந்து மிகப்பெரிய பிரச்சனை எழும் என்பதே அனைவரது கருத்தாகவும் இருந்து வருகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிச்சாமி என்னதான் ஓபிஎஸ் சசிகலாவை பற்றி பேச வேண்டாம் என கட்டளை பிறப்பித்திருந்தாலும் கூட இது பற்றிய பேச்சு எழும். அப்பொழுது மிகப்பெரிய பிரளயம் வெடிக்கும் என்று அனைவரும் கூறி வருகிறார்கள். நன்றி.